ஆசிரியர்கள் மற்றும் ஆசிரியர் பெருமக்களே, மாணவ கண்மணிகளே, ஊர் பெற்றோர்களே, பெரியோர்களே, பள்ளி மேலாண்மை குழு தலைவர் அவர்களே மற்றும் நியூஸ் செவன் நம்முடைய நண்பர்
தம்பி பேசும்போது சொன்னான், என் பிள்ளைங்க கூட அவங்க பிள்ளைங்க அந்த ரெண்டும் தான் அவங்க பெற்றெடுத்த ஐயா அவர்கள் வந்து அண்ணனுடைய கிளாஸ்மேட். பெரிய கையில் செய்துட்டு ஐயா அவர்கள் வாழ்த்துரை வழங்குமாறு அன்புடன் அழைக்கிறேன்.
பணி நிறைவு பெறுகின்ற நம்முடைய திருமணி ஆசிரியர் அவர்களே, இந்த விழாவிற்கு தலைமை தாங்கக்கூடிய ஊர் தலைவர், ஊர் பெரியோர்கள்.
பாப்பாங்க மாமா.
ஆ போடு போட சொல்லுவோம்.
ஆ போடுங்க.
போட்டு இங்கே பாருங்க சார்.
மாலை நேராக போடுங்க.
இங்கே பாருங்க, அப்படி போட்டு இங்கே பாருங்க.
பிடிச்சிக்கிடுங்கப்பா, பிடிச்சிக்கிடுங்க.
ஓகே.
ம்.
ஆ ஓகே. மாலையை பிடிச்சிட்டு பாருங்கண்ணே. இங்கே பாருங்க, ஃபோட்டோ கேமரா பாருங்க. முதல்ல ஃபோட்டோ கேமரா பாருங்க. இங்கே பாருங்க அக்கா, இங்கே பாருங்க.
அக்காவின் குடும்பத்தினர்கள் அக்காவுக்கு சிறப்பு செய்கிறாங்க, மரியாதை செய்கிறாங்க.
சரி
அடுத்து எமது மாணவ செல்வங்கள்
அண்ணா, செயினை பிடிச்சிட்டு பாருங்கண்ணே.
சிறப்பு. மகன் தாய்க்கு தங்கம் அணித்து சிறப்பு செய்கிறார்.
அக்கா நீங்கள் இங்கே பாருங்க. வெயிட் பண்ணுங்க. நான் லைட்டாக செயின் போடுற மாதிரி மட்டும் பாருங்கண்ணே.
மகிழ்ச்சி மகிழ்ச்சி.
ஆ இங்கே பாருங்கண்ணே, ஃபோட்டோ பாருங்க. இங்கே பாருங்க, இங்கே பாருங்க. சரி ஓகே.
அனைவரும் அனைவரும் ஒரு இரண்டு நிமிடம் மட்டும் அமைதி காத்து அக்காவினுடைய ஏற்புரையை கேட்டு ஒரு நிமிஷம் சிறப்பு செய்கிறார் மருமகன்.
சரி இங்கே பாருங்க.
மகன் ஏற்புரை.
இங்கே ஃபோட்டோ கேமரா பாருங்க எல்லாரும். பாப்பா இங்கே பாருமா. வெயிட் பண்ணுங்க கொஞ்சம் உள்ள போய்க்கிட்டோம்.
பன்னிரெண்டு மணிக்கே வந்துட்டாங்க. பதினொரு மணி பன்னெண்டு மணி டீச்சர் வந்துட்டாங்க.
கேண்டில் கேண்டில் எங்க?
கொஞ்சம்
ம். எடுங்க எடுங்க.
நன்றி மாணவ செல்வங்கள். அடுத்து
நீங்கள் கொஞ்சம் உள்ள சேர்ந்து வாங்க, கொஞ்சம் உள்ள சேர்ந்து வாங்க சிஸ்டர், இன்னும் கொஞ்சம் சேர்ந்து வாங்க, கிட்ட வாங்க. சார் இங்கே பாருங்க, எல்லாரும் ஃபோட்டோ பாருங்க.
அடுத்ததாக பரிசுகள் வழங்குதல்
ஓகே ஓகே.
ஆடை அணிவித்து சிறப்பு செய்கிறார்.
கொஞ்சம் சைடு திரும்பி விடுங்க. டீச்சர் கொஞ்சம் முன்னாடி வாங்க. இங்கே பாருங்க, கேமரா பாருங்க, ஃபோட்டோ பாருங்க. இங்கே பாருங்க எல்லாரும். வெயிட் பண்ணுங்க. பெட்டி கொஞ்சம் இருக்குங்களா டீச்சர்? இங்கே பாருங்க. ஓகே,
தோழி, அக்காவுடைய வகுப்பு தோழி
இங்கே பாருங்க, இங்கே பாருங்க. ஆ
பெற்றோருடன் இணைந்து ஆசிரியர் அவர்களுக்கு நினைவு பரிசு வழங்குகிறார்.
ஒன்று தான் டீச்சருக்கு. இங்கே பாருங்க, இங்கே பாருங்க. அண்ணா இங்கே பாருங்க, அண்ணா இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, இங்கே பாருங்க. சரி ரைட்.
எமது பூச்சிக்காடு பள்ளியின் சத்துணவு அமைப்பாளர், எமது பள்ளியின் முன்னாள் உதவியாளர் திருமதி வனிதா அவர்கள் அக்கா அவர்களுக்கு நினைவு பரிசு வழங்கி சிறப்பு செய்கிறார்.
இங்கே பாருங்க, இங்கே பாருங்க டீச்சர், இங்கே பாருங்க.
செல்வங்கள் அமைதியா இருங்க.
சரி ஓகே.
டீச்சர் இங்கே பாருங்க.
ஒரு தாழ்மையான வேண்டுகோள், கொஞ்சம் ஒரு ரெண்டு நிமிஷம் ரெண்டே நிமிஷம் தான் பேசுவாங்க, நிறைய பேச மாட்டாங்க.
வெயிட் பண்ணுங்க. இங்கே பாருங்க.
கொஞ்சம் அமைதியாக இருந்து நிகழ்ச்சியை சிறப்பு செய்து தருமாறு பணிவன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.
சரி, ஓகே. சரி, ஓகே. சேர்ந்து நில்லு பாப்பா, சேர்ந்து நில்லு. சரி, வெயிட் பண்ணுங்க. சரி வாங்க.
டீச்சர், அந்த ரிங் எங்க? ரிங்கு ரிங்கு ரிங்கு
இங்கே பாருங்க பிரதர். பொன்னாடை போட்ட மாதிரி பிடிச்சிக்கிடுங்கண்ணே.
ரொம்ப நடிக்கியாப்பா.
இங்கே பாருங்க, ஃபோட்டோ பாருங்கண்ணே. சரி வாங்க.
ஆடை அணிவித்து சிறப்பு செய்கிறார்.
இங்கே பாருங்கண்ணே.
அடுத்து
இங்கே ஃபோட்டோ கேமரா பாருங்க.
எமது மாணவி அபித்ரா.
சரி வாங்க. இங்கே பாருங்க.
அடுத்து எஸ்எம்சி உறுப்பினர் திருமதி மாலா அவர்கள்
வெயிட் பண்ணுங்க. சரி வாங்க. இங்கே பாருங்க.
நினைவுகளை பகிர்ந்து கொள்கிறார். ஒரே ஒரு நிமிஷம்.
சரி வாங்க.
எமது பள்ளியின் சார்பாக அக்கா அவர்களுக்கு சிறு அன்பளிப்பு வழங்கி மாலை போர்த்தி.
சார் இங்கே பாருங்க. சார் இங்கே பாருங்க. ஃபோட்டோ கேமரா பாருங்க. சார் இங்கே, சார் இங்கே ஃபோட்டோ கேமரா பாருங்க. சரி
அடுத்து மாணவ மாணவ செல்வங்கள் நினைவு பரிசு வழங்கலாம். வாங்க, கூட பரிசு கொடுக்குறவங்க கொஞ்சம் முன்னாடி வாங்க.
பிடிச்சிக்கிடுங்களேன் டீச்சர்.
ஆமாம், கையை தட்டியா.
கையை மறைக்காங்க சாந்தி டீச்சர் கொஞ்சம். உணவு திட்ட பணியாளர்கள் அதில் ஒருத்தவங்க வந்து அக்காவுடைய மாணவி கூட நினைவு பரிசு வழங்குறாங்க.
அப்படி சேர்ந்து நின்னுக்குவாங்க. கிட்ட சேர்ந்து நில்லுங்க. கிஃப்ட்டு லைட்டாக தூக்கி பிடி பாப்பா. ஆ சரி.
அக்கா கொஞ்சம் லைட்டாக திரும்பிக்கிடுங்க. இங்கே பாருங்க, ஃபோட்டோ கேமரா பாருங்க. எல்லாம் வெயிட் பண்ணுங்க. சரி, ஓகே வாங்க.
அவருடைய ஆசிரியருக்கு
சரி,
என்ன ஒரு கருத்து, என்ன ஒரு குடும்ப பிரச்சனைன்னு சொன்னாலும் டீச்சர் இமீடியட்டாக பேசுவாங்க. மேரி அசுந்தா டீச்சர் வந்து எனக்கு ஒரு தங்கச்சி மாதிரி. எனக்கு அவங்களெல்லாம் விட்டு பிரியறதுங்கிறதே ரொம்ப ஒரு மன வருத்தம் தான். இருந்தாலும் காலத்தின் கட்டாயம். அவர்கள் விதத்தில் எந்த அன்புமே குறையாது. என்னைக்கு பேசினாலும் நான் டீச்சர்னு சொல்ல மாட்டேன், என்னம்மா என்னப்போ அப்படின்னு தான் கேட்பேன். அவங்களுக்கும் என் நன்றியை தெரிவிச்ச சுப்பிரமணியம் பாலகிருஷ்ணனா.
அக்காவின்.
வெயிட் பண்ணுங்க. பாப்பா இங்கே பாருங்க.
ம் எனக்கு ஓகே தான்.
ஓகே, ஆ ஓகே வாங்க.
ஓகே, எனக்கு ஓகே தான். என்ன இரு, என்ன உள்ள போதா, இரு இரு.
சரி ரைட்டு, போதும் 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 போதும்.
கூட்டிடாதான் என் பைக் எடுக்கணும்.
நீங்க எடுங்க, எடுத்து வெளியே விடுங்க.
அவர்களுக்கும் எனது முதற்கண் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரு சில நிமிடம் உங்களிடம் உரையாற்ற வேண்டும் என்று.
விளையாட்டுகளில் நீங்க வந்து பிள்ளைகள் வந்து ஒரு அரசு அரசு பணி பெறுறதுக்கு வந்து வேலைவாய்ப்புக்கு முன்னுரிமையா அளிக்கும் விளையாட்டு இருக்குது. அப்ப அந்த ஸ்போர்ட்ஸை பெறுவதற்கு.
நாங்க நிறைய இங்க நிறைய பேருக்கு thanks சொல்ல வேண்டியது இருக்கு. ஏன்னா ஒரு இடத்துல ஒர்க் பண்றப்போ ரொம்ப பீஸ்ஃபுல்லாக ஒர்க் பண்ணணும்னா ஃபர்ஸ்ட் அவங்க கூட ஒர்க் பண்ற அந்த சரௌண்டிங் வந்து நல்லா இருக்கணும். அம்மா வந்து எப்பயுமே நான் சொல்லுவேன், மகாராணி மாதிரி தான் நீங்க போறீங்க. அந்த இடத்துக்கு போகும்போது அவ்வளோ ஹாப்பியாக அந்த இடத்துக்கு ஒர்க் பண்ண போவாங்க. அதுக்கு காரணம் என்னன்னா அவங்க கூட ஒர்க் பண்ண அந்த டீச்சர்ஸ் தான் காரணம்னு நினைப்பேன். ஏன்னா எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் அவங்க ஒரு ஃபேமிலி மாதிரி தான் அந்த டெசிஷன் எடுக்கிறதா இருக்கட்டும், ஒரு விஷயம் பண்றதா இருக்கட்டும், அவங்க அதை பண்ணுவாங்க. ஏன்னா அவங்களை நான் கூப்பிடுறதே அத்தை மாமா அப்படின்ற மாதிரி தான் கூப்பிடுவேன்.
ஸோ அவங்க ஒரு கோ ஒர்க்கர்ஸ் மாதிரி இல்லாமல் ஒரு ஃபேமிலியாக இருந்தாங்க. ஸோ அவங்களோட ஒர்க் பண்ண எல்லா டீச்சர்ஸ்க்கும் ரொம்ப நன்றி. இன்னொன்று, இந்த ஊர் பொதுமக்களுக்கு நான் ரொம்ப நன்றி சொல்ல விரும்புறேன். ஏன்னா இது ஒரு மிகப்பெரிய ஊர். இந்த ஊர்ல வந்து ஒரு வேலை புரியுற வேலை பண்றதே ஒரு பெரிய விஷயம். அதுல வந்து எல்லாருக்கும் ஒரு பிடிச்ச ஒரு டீச்சரா அம்மா இத்தனை வருஷம் ஒர்க் பண்ணாங்க அப்படின்றத நான் நினைக்கிறேன். ஏன்னா அம்மாவோட ஸ்டூடெண்ட்ஸ் நிறைய பேர் இருக்காங்க. அந்த ஸ்டூடெண்ட்ஸோட பசங்க இப்போ அம்மா கிட்ட படிச்சிருக்காங்க. ஒரு ரெண்டு தலைமுறைக்கு அம்மா வந்து டீச்சரா இருக்காங்க. அது ரொம்ப மிகப்பெரிய ஒரு விஷயம். அண்ட் அம்மா எனக்கு சொல்லிக் கொடு, எங்க அம்மா என்னை ரொம்ப நல்லா வளர்த்துருக்காங்க அப்படின்றது வந்து எங்க எனக்கு ஃபீல் ஆகும் அப்படின்னா, நான் ஒர்க் பண்ற பிளேஸ்ல என் கூட ஒர்க் பண்றவங்க வந்து நிறைய கேர்ள்ஸ் ஒர்க் பண்ணுவாங்க. ஸோ அவங்க என்கிட்ட சொல்லுவாங்க, உங்க அம்மா உன்னை நல்லா வளர்த்துருக்காங்கடா அப்படின்னுவாங்க. ஸோ அது அது ஒரு ரொம்ப பெருமையான மூமெண்ட். அடிக்கடி எங்க அம்மாட்ட சொல்லி நான் ரொம்ப சந்தோஷப்படுவேன். இன்னொன்று வந்து ஆஹ் சக்திகள் வந்து சரஸ்வதி, ஆஹ் பார்வதி, லக்ஷ்மின்னு சொல்லுவாங்க. இந்த மூணோட ஒருங்கிணைஞ்ச ஒரு அம்சமா தான் எங்க அம்மா பார்ப்பேன். அள்ளி கொடுக்கறதுல ம மகாலட்சுமியா இருப்பாங்க, சொல்லி கொடுக்கறதுல சரஸ்வதியா இருப்பாங்க. அட் the same time ஒரு விஷயம், ஒரு பிரச்சனை அப்படின்னா காளியா மாதிரி நிற்பாங்க. அந்த ஒரு மூணு விஷயமா எப்பயுமே நான் அம்மாவை பார்ப்பேன். ஆஹ் இன்னொன்னு சொல்லுவாங்க, நான் உங்க கூட ஸ்பெண்ட் பண்ண டைமை விட இந்த எங்க என் பசங்க கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணாதான் ரொம்ப அதிகம், எனக்கு உங்களோட என் பசங்க தான் ரொம்ப பிடிக்கும்னு அடிக்கடி சொல்லுவாங்க அந்த விஷயத்த. அந்த மாதிரி பசங்களை வந்து அவங்களோட அவங்களுடைய ஃபேமிலி இஷ்யூல இருந்து எல்லா விஷயத்தையும் தெரிஞ்சு அவங்களுக்கு என்ன ஹெல்ப் பண்ணுன்றது தெரிஞ்சு பண்ணுவாங்க. அம்மா சொல்லுவாங்க, பாத்திரம் பாத்திரம் அறிஞ்சு பிச்சை போடணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதை வந்து அம்மா கரெக்டா பண்ணாங்கன்னு நினைக்கிறேன். கடைசியா வந்து ஆஹ் எங்க அப்பா அம்மா ரெண்டு பேரும், நான் வந்து எப்பயுமே சொல்லுவேன், எனக்கு கல்யாணம் முடிஞ்சிருச்சு. ஸோ என்னோட ஒய்ஃப் கிட்ட எப்பயுமே சொல்லுவேன், எங்க அப்பா அம்மா மாதிரி நான் ஒரு கப்பலா இருக்கணும் அப்படின்னு நினைப்பேன். ஏன்னா நான் நம்ம படத்துல பாக்குறோம், நேர்ல நிறைய பேரை பார்ப்போம், இது மாதிரி ஒரு கப்பல் நான் பார்த்ததே கிடையாது. ரொம்ப ஒரு லவ்வபிளான கப்பல். அட் சேம் டைம் நான் எல்லாரும் சொல்லுவேன், ரெண்டு பேரும் விட்டு கொடுத்து போகணும், விட்டு கொடுத்து போகணும்னு சொல்லுவாங்க எல்லாருமே. ஆனா யாரும் விட்டு கொடுத்து போக மாட்டாங்க. பட் இது எல்லாருக்கும் அட்வைஸ் சொல்லுவாங்க. அந்த விட்டு கொடுத்து போகணுன்றதை வந்து எங்க அப்பா அம்மா கிட்ட நான் வந்து நிறைய பார்த்திருக்கேன். ஸோ அதை தான் என்னோட லைஃப்லயும் நான் ஃபாலோ பண்றேன். ஒண்ணு அவங்க கோவப்பட்டா நம்ம விட்டு கொடுத்து போகணும், நம்ம விட்டு கொடுத்து போனா நான் நம்ம கோவப்பட்டா அவங்க விட்டு கொடுத்து போகணும் அப்படின்றது. இதுதான் நான் என் ஒய்ஃப்க்கு சொல்றது, எல்லாருக்குமே நான் சொல்றது தான். அதுக்கு ஒரு கிரேட் எக்ஸாம்பிளா அவங்க வாழ்ந்திருக்காங்க, இன்னமும் இருக்காங்க. ஸோ அவங்கள வந்து நான் நான் ரோல் மாடலா எடுத்துக்கிட்டேன்றதை தவிர்த்து நிறைய பேர் அவங்கள ரோல் மாடலா எடுத்துட்டு இருக்காங்க. அதுவே ஒரு மிகப்பெரிய பெருமை. கடைசியா அம்பேத்கர் சொன்ன கற்பி ஒன்று சேர் புரட்சி செய்ன்னு சொன்னாரு. ஸோ அந்த கற்பித்தல் தொழிலை அம்மா முழு நிறைவா பண்ணிருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஸோ ஒன்றிணைந்து நம்மளுடைய மக்கள் எல்லாருமே அந்த புரட்சியான ஒரு பாரதத்தை உருவாக்கணும்னு நினைச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம். இந்த வாய்ப்பு கடைசியா அம்மாவுக்கு ஒரே பாட்டு பாடிக்கிறேன். வேர் இல்லாத மரம் போல் என்னை நீ பூமியில் நட்டாய், ஊர்கண் எந்த மேலே பட்டால் உன் உயிர் நோக துடித்தாயே, உலகத்தின் பந்தங்கள் எல்லாம் நீ சொல்லி தந்தாயே, பிறப்புக்கும் இறப்புக்கும் இடையில் வழி நடத்தி சென்றாயே, உனக்கே ஓர் தொட்டில் கட்டி நானே தாயாய் மாறிட வேணும் ஆராரிராரோ.
நான் இங்கே பாட தாயே நீ கண் உறங்கு, என்னோடு மடி சாய்ந்து.